அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினும் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அவசர தேவைக்கு பணம் வருவதற்கு ஆடி செவ்வாய்க்கிழமையான இன்றைய தின மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான அதே சமயத்தில் ஒரு அற்புத பரிகாரம். இந்த பரிகாரத்தை நாம் இதற்கு முன்பாக பார்த்துருக்குறோம். இருந்த போதிலும் இன்றைய தினம் ஆடி மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால இது செய்யும்போது வீட்டுக்கு அவ்வளவு ஒரு எனர்ஜி என்பது ஏற்படும். இதன் மூலமாக வருகின்ற செவ்வாய்க்கிழமைகள், வருகின்ற வெள்ளிக்கிழமைகள், ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி பெருக்கு, இப்படி ஆடி மாதத்தில் வருகின்ற அத்தனை பண்டிகைகளையும் நம்மால் சிறப்பாக செய்ய முடியும். வீட்டில் இருக்கின்ற கெட்ட சக்திகளை அகற்றும் வண்ணமாக இந்த ஒரு பூஜை அமையப்போகுது. அதே சமயத்தில் வீட்டில் கெட்ட சக்திகள் வந்து அகன்று விட்டாலே நமக்கு வேண்டியது நம்மை தேடி வரும். அந்த ஒரு அடிப்படையில் தான் இந்த பரிகாரம் நாம் இன்றைய தினம் செய்ய போகிறோம். இப்போ சொல்லுகின்ற பொருட்கள் அனைத்துமே வீட்டில் இருக்கும். ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நாம் வெளியில் வந்து தேடி வாங்க வேண்டியதாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் அது கூட நமக்கு மிக எளிமையாக கிடைக்கின்றது. பொதுவாக வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா நல்ல எனர்ஜிகள் வந்து உற்பத்தி ஆகும். அதனால தான் பார்த்திங்கன்னா நாம் வாஸ்து சாஸ்திரம் பார்த்து வீட்டை வந்து கட்டுறோம். வாஸ்து அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா, அதாவது வீடு எதுவும் கட்டாத ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா, அந்த நிலத்தில் வந்து பொதுவான ஜென்ரல் வாஸ்து பிரகாரம் இயற்கையாகவே எது எது எந்த இடத்துல இருக்கணுமோ, தண்ணீர், அக்னி, காற்று, இந்த மாதிரி அது வந்து இயற்கையாகவே அந்த நிலத்தில் வந்து அமையப்பெறும். அப்படி இருக்கும்போது அதற்கு மேலே நாம் வீடு கட்டும்போது, வீடு கட்டிய பிறகு கூட நாம் அந்த விதத்திலேயே வந்து எந்த இடத்துல காற்று வரணும், எந்த இடத்துல தண்ணீர் இருக்கணும், எந்த இடத்துல வெப்பம் இருக்கலாம், இதெல்லாம் நாம் பார்த்து கட்டும்போது இயற்கைக்கு எந்த விதமான சேதமும் ஏற்படாது. இயற்கைக்கு ஏதாவது இடையூறு கொடுக்கும்போது அது வந்து நமக்குத்தான் கெட்டதாக விளையும். அதனால தான் வாஸ்து பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் வாஸ்து அப்படின்றது. அப்படி இருக்கும்போது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு காரணத்திற்காக சரியாக கட்ட முடியல அப்படின்னாலும் சில பரிகாரங்கள், சில பூஜைகள் இதெல்லாம் இருக்குது. இதை செய்யும்போது அந்த இடத்துல நல்ல ஒரு எனர்ஜி என்பது உற்பத்தியாகும். அந்த மாதிரி ஒரு நல்ல எனர்ஜி உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை தான் இது. என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு வந்து உப்பு எடுத்துக்கோங்க. இதற்கு தேவையானது செப்பு சொம்பு மட்டும்தான். செப்பு சொம்பு அல்லது கிளாஸ் அல்லது வந்து கிண்ணம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு, ரொம்ப நிறைய எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்து போட்டுடுங்க. தண்ணீரில் போட்டுட்டு நல்லா கரைச்சி விடுங்க. அது கரைந்த பிறகு அதில் வந்து ஒரு ஸ்பூன் பால், பசும்பால், காய்ச்சாத கோமாதாவினுடைய பசும்பால் வந்து அதில் விடுங்க. ஒருவேளை கோமாதா பால் இல்லை அப்படின்னா பேக்கெட் பால் கூட நாம் விட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து தயிர் வந்து அதில் விடுங்க. விட்ட பிறகு கோமாதாவினுடைய கோமியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நிறைய நாட்டு மருந்து கடைகளில் இதை வந்து பியூரிஃபை பண்ணி நமக்கு பாட்டில்லையே வந்து விற்கிறாங்க. அதை வந்து வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து வீட்டில் இருந்தது அப்படின்னா நிறைய பரிகாரங்களுக்கு அது பயன்படும். வீட்டை வந்து அப்பப்போ நாம் சுத்தி பண்ணிக்கலாம். அது இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் பசுமாடு இருக்குது அப்படின்னா அங்கே இருந்து கொஞ்சம் கோமியம் வந்து கொண்டு வந்து கொடுங்க. உங்கள் ஊரில் இந்த கோமியத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நாம் பார்த்தது பால், தயிர், கோமியம் எல்லாமே கோமாதாவில் இருந்து வரக்கூடிய பொருள் தான். உப்பு கடலில் இருந்து வரக்கூடியது. எல்லாமே மகாலட்சுமிக்கு சம்பந்தப்பட்டது. கடல் மகாலட்சுமி, கோமாதா மகாலட்சுமி, அங்கிருந்து வந்த பொருட்கள் தான் இவை அனைத்துமே. இது எல்லாத்தையும் ஒரு ஐந்து நிமிடம் அப்படியே கலக்கி விட்டுடுங்க. எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்த பிறகு இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஒரு ஆறு மணிக்கு மேலே என்ன செய்யுங்க அப்படின்னா, வீட்டினுடைய வெளிப்புறம், வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அறைகள் எல்லா இடங்களிலேயும் வந்து இதை வந்து தெளித்து விடுங்க. கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் தெளித்து விடுங்க. சுவர்களில் தெளிக்கலாம். கீழே கூட லைட்டாக நீங்கள் லைட்டாக படுற மாதிரி தெளிங்க, ரொம்ப வந்து வேண்டாம். ஏன்னா வந்து கால் படும்போது அது வழுக்கி விடும். அதனால் சுவர்களில் இந்த மாதிரி எல்லா இடங்களிலேயும் தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா டைலூட் ஆகும். அதனால் அந்த மாதிரி தண்ணீரை வந்து நல்லா சேர்த்துட்டு மொத்தம் வீடு முழுவதும் வெளியில் காம்பவுண்டு, மாடி மேலே உங்களுக்கு வந்து டெரஸ் இருந்தது அப்படின்னா ஓப்பனாக அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் தெளித்து விட்டுடுங்க. விட்டுட்டு மீதி இருக்கிறத வந்து கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. இந்த மாதிரி தெளித்து விட்டுடுங்க. தெளித்த பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டினுடைய நிலை வாசலில் எப்பொழுதுமே இந்த நிலைவாசல் தீபம் அப்படின்றது வந்து லக்ஷ்மிகரத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் நிலைவாசலில் வந்து இரண்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபங்களை ஏற்றி வைங்க. அதே மாதிரி துளசி மாடம் கிட்ட ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுடுங்க. அதற்கு பிறகு வீட்டுக்குள்ளே காமாட்சி அம்மன் கிட்ட, அதாவது காமாட்சி அம்மன் படம் இருந்தால் அங்கே காமாட்சி அம்மன் தீபமோ அல்லது கஜலட்சுமி தீபமோ நீங்கள் வந்து ஏற்றுங்க. ஏற்றிய பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த விளக்கை சிகப்பு மலர்களால் அலங்காரம் செய்து கடுகு எண்ணெய் ஊற்றி ஏற்றினா இன்னும் சிறப்பானது. கடுகு எண்ணெயில் மகாலட்சுமி வந்து வாசம் செய்கிறாங்க. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு பார்த்திங்கன்னா அம்பாளியினுடைய சுரூபம். சிகப்பு மலர்கள் அப்படின்னா அதில் லக்ஷ்மிகரம் வந்து இருக்கும், அம்பாலும் அதில் குடியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் அலங்காரம் பண்ணிவிட்டு தூபம் காட்டிட்டு கொஞ்சம் நிறைய தூபம் போடுங்க. ஒரு நான்கு ஊதுவத்திகள் ஏற்றி வச்சு நல்லா வீடெல்லாம் தூபம் வந்து காட்டுங்க. அல்லது சாம்பிராணி தூபம் போட்டால் கூட ரொம்ப சிறந்தது. அது வந்து போட்ட பிறகு சுவாமிக்கு வந்து ஏதாவது நைவேத்தியம் மாலை நேரத்தில் சர்க்கரை வைக்கலாம், அல்லது வந்து பால், காய்ச்சின பால், ரொம்ப சூடாக வைக்கக்கூடாது, இளம் சூடாக வைக்கலாம், வெல்லம் வைக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸு, டைமண்ட் கல்கண்டு, இந்த மாதிரி வீட்டில் என்ன இருக்கோ, பழங்கள் இருந்தால் பழம், இந்த மாதிரி மாலை நேரத்தில் சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் வந்து சமர்ப்பணம் பண்ணிவிட்டு ஏதாவது மகாலட்சுமி ஸ்லோகம் வந்து படிங்க. படிங்க படிக்க முடியல அப்படின்னா கேளுங்க. இப்படி செய்த பிறகு மனசார வேண்டிக்கங்க. உங்களுடைய அவசர தேவை என்னவோ, உங்களுடைய பண கஷ்டம் என்னவோ அதை வந்து சுவாமி கிட்ட மனசார சொல்லி வேண்டிக்கங்க. இந்த பரிகாரத்தின் மூலமாக கண்டிப்பாக வந்து உங்களுடைய அவசர தேவைக்கு பணம் என்பது வரும். பல முறை, ஒரு இரண்டு மூன்று முறை நம்முடைய சேனலில் இரண்டு முறைன்னு நினைக்கிறேன் இந்த பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். சொல்லி நிறைய பேர் வந்து நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்களும் வந்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற பண்டிகைகள் எல்லாமே செய்ய முடியும். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வெளியில் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் இன்றைய தினம் மாலை நேரத்தில் இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.